தங்கமயிலு பதறி அடிச்சுட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஓடி வராங்க. மா, என்னம்மா பண்ணி வச்சிருக்கிற? இல்ல தங்கமயிலு, அது வந்து உன் வாழ்க்கையை எப்படியாவது காப்பாத்தினோம், உன்னை அதே வீட்டுல வாழ வைக்கணும்ன்றதுக்காகத்தான் அம்மா உனக்காக தாண்டி கஷ்டப்பட்டு ஏதோதோ செஞ்சேன். அது இந்த நிலைமைக்கு வந்து நிக்குது. மா, ஏமா எதுக்கு இப்படிலாம் பண்ற? இந்த பிரச்சனையை அப்படியே விட்டுருந்தீங்கன்னா 2-3 நாள்ல சரியா இருக்கும்ல. அவங்களே என்ன மன்னிச்சு கூட்டிட்டு போயிருப்பாங்க. இப்ப நீ எதுக்குமே பிரயோஜனம் இல்லாம போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் இழுத்துட்டு வந்துட்டியே, தேவையாம்மா இதெல்லாம்? இனி எப்படிமா அவங்க என்னை அந்த வீட்டுல கூட்டிட்டு போய் வச்சு வாழுவாங்க? இல்ல தங்கமயிலு, நான் எதுக்கு போனேன் தெரியுமா? நீ அந்த வீட்டுல போய் அழுகுறேன்னு உன் மாமியார் போன் பண்ணப்ப நான் வந்தனா உன் புருஷன் என்ன சொன்னாரு? உன் கூட வாழ முடியாது, எனக்கு இவள்கிட்ட இருந்து டைவர்ஸ் வாங்கி கொடுத்துருங்கன்னு சொல்லி சொன்னாருல. அதுக்கப்புறம் என்ன தங்கமயில் பண்றது? என்ன உனக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுத்துட்டு உன்னை கூட்டிட்டு போய் என் வீட்டுல வச்சிருக்கவா? இல்ல டைவர்ஸ் வாங்கிட்டு இன்னொரு மாப்பிள்ள தேடி கல்யாணம் பண்ணி கொடுக்கறதா? அதெல்லாம் நடக்காதுல்ல. அதுக்காகத்தான் அம்மாவோ போய் இந்தந்த வேலையெல்லாம் செஞ்சா எப்படியாவது மனசு மாறி ஏத்துக்குருவாங்கன்னு நினைச்சேன். அதுவும் பத்தாதுன்னு அந்த ராஜியோட சித்தப்பா அந்த ஆள் வேற தூண்டி விட்டாரு, நீ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போ, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன்னு. அதனாலதான் அந்த ஆள் பேச்ச கேட்டு புத்தி கேட்டு நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துட்டேன். நீ யார் பேச்ச வேணா கேளுமா, அதுக்காக மாமா மேலேயே போலீஸ்ல புகார் கொடுப்பியா? இந்த லெவலுக்கு ஆனதுக்கு அப்புறம் சரவண மாமா எப்படி என்னை ஏத்துக்குவாரு? ஏமா இப்படிலாம் பண்ற? அவர் ஏற்கனவே விரக்தியிலையும் கோபத்திலையும் இருக்காரு. நாம போய் சொன்னோம், ஏமாத்துறோம், நம்ம மேலதான் தப்பு இருக்கு. அப்புறம் ஏமா அவங்க மேல வரதட்சணை கொடுமைன்னு எதுக்குமா கம்ப்ளைண்ட் பண்ண? இல்ல தங்கமயில, நான் சும்மா போய் வீட்டுல பேசணும்னு தான் போனேன். எப்படியாவது உன்னை அந்த வீட்டுக்கு கொண்டு போய் சேர்த்துறணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காகத்தான் போனேன். எந்த ரூட்டுல யாவச்சும் அவங்களுக்கு பயமுறுத்துவோம், நம்ம பிள்ளைய தானா வந்து கூட்டிக்கிட்டு வந்துடணும் அப்படின்னு நினைச்சேன்டி. உன்கிட்ட என்ன சொன்னேன்? 2 நாள்ல அவங்களா வந்து உன்னை கூட்டிட்டு போவாங்கன்னு சொன்னேன்ல. அம்மா வார்த்தையை காப்பாத்தணும்ல, அதுக்காக தாண்டி அவங்க வீட்டுக்கு போனேன். அப்பா கூட மரியாதையே குடுக்கல. எப்படி பேச்ச நிறுத்துறது அப்படின்னு நான் தான் சரி என் மகளைத்தான் வேணான்னு விரட்டிட்டீங்க, டைவர்ஸ் வேணும்னு கேட்டுட்டீங்க, அதுக்கப்புறம் எதுக்கு என் மகளுக்கு போட்ட நகை இங்க இருக்கணும் குடுங்கன்னு கேட்டேன். அப்ப பார்த்தா சரவண மாப்பிள்ளை இல்ல. சரி அவதான் இல்ல, தைரியமா கேட்டு போடுவோம் அப்படின்னு நினைச்சு தாண்டி கேட்டேன். அவங்க நம்மளுக்கு பணிஞ்சு வருவாங்கன்னு நினைச்சேன். அது என்னன்னா உன் மாமனாரு படாக்குன்னு நகையெல்லாம் அள்ளி குடு அப்படின்னு சொல்லிவிட்டாரு. நானும் கொஞ்சம் வாய் அமுக்கிக்கிட்டு இருந்திருக்கலாம், ஓவரா வாய் பேசிட்டேன். 80 பவுன் நகை போட்டேன், என் மகளை அடிச்சு பத்திட்டீங்க, 80 பவுன் நகைய வச்சுக்கலாம்னு நினைச்சிட்டீங்க. இப்படித்தான் நீங்க ஒவ்வொரு மருமகளுக்கும் செய்வீங்களா? நகை மேல ஆசைப்பட்டுதான் என் மகளோட நகைய வச்சுக்கிட்டீங்கன்னு ஓவரா வாய் விட்டுட்டேன். உடனே உன் மாமனார் என்ன சொல்லிட்டாரு? மாமியா கிட்ட போய் நகையை எடுத்தாந்து கூடுன்னு. உன் மாமியாரும் நகையை எடுத்தாந்து கொண்டு வந்து கொடுத்துருச்சு. நம்மளுக்கு தான் தெரியும்லடி, நம்ம போட்டது எல்லாமே கவரிங் நகைன்னு. எப்படியாவது அவங்கள்ட்ட பயமுறுத்தணும்ன்றதுக்காக என்ன கவரிங் நகையா இருக்குன்னு நானா தான் தங்கமயில எடுத்து அவங்க கிட்ட காமிச்சேன். அப்பயும் பாத்தீங்கன்னா உன் மாமியாரு ஒண்ணுமே தெரியாத அப்புறாணி மாதிரி ஐயோ கவரிங் நகையா அப்படின்னு கேக்குது. ஒண்ணு ஒன்னா வாங்கி பாக்குது. அது முகத்துல ஆச்சரியமா இருக்குது, என் முகம் சாதாரணமா இருக்கு. அப்பவே உன் மாமனாரு கண்டுபிடிச்சிட்டாரு. என்ன எங்களை இந்த விஷயத்துலயும் ஏமாத்திருக்கீங்களா? படிப்பு வயசு இதுலதான் ஏமாத்தினீங்கன்னு நினைச்சேன், இப்போ நகை போடுறான்னு சொல்லிட்டு கவரிங் நகையை போட்டு ஏமாத்துறீங்களா அப்படின்னு படக்குன்னு கேட்டுவிட்டாரு. நானும் இல்லீங்களே, நான் தங்க நகை தான் போட்டேன், நான் கஷ்டப்பட்டு 80 பவுன் தங்க நகை போட்டேன், நீங்க எடுத்துக்கிட்டு கவரிங் நகையை வச்சிருக்கீங்கன்னு சொல்லி நானும் பேசினேன். அந்த ரெண்டு வாண்டுக இருக்குதுகளே அதுகளை வந்து சொல்லிச்சுக, என்ன நீங்க சொல்றீங்க, ஏற்கனவே சொன்னீங்களே கவரிங் நகைன்னு சொல்லி. அதெல்லாம் நானு பேச்சுல மடக்கி மடக்கி பேசிவிட்டேன். ஆனா உன் மாமனாரு தெளிவா கண்டுபிடிச்சிட்டாரு. கோமதி எவ்வளவு ஆச்சரியப்பட்டு பாத்துக்கிட்டு இருக்கா, நீங்க பாக்குறது ரொம்ப சாதாரணமா இருக்கு. கவரிங் நகையா இருந்தா உங்களோட முகபாவமே வேற மாதிரி இருந்திருக்கும், அதிர்ச்சி வேற மாதிரி இருக்கும். நீங்க தெரிஞ்சு கவரிங் நகையை போட்டுட்டு எங்களை ஏமாத்துறதுக்காக தங்க நகைன்னு பொய் சொல்றீங்கன்னு கண்டுபிடிச்சிட்டாரு. அந்த நேரம்னு பார்த்து இந்த ராஜியோட சித்தப்பா வந்தாரு. நானும் ஊர் சனத்திட்ட பஞ்சாயத்து வைக்கலான்னு தெருவுல இருக்க எல்லாரையும் கூப்பிட்டு பஞ்சாயத்து வச்சேன். எல்லாம் ஆச்சரியமா தான் பாத்துச்சுங்க. இந்த ராஜியோட சித்தப்பா வந்து, நீ வா, நான் சொன்ன மாதிரி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடு, இந்த பாண்டியனே இப்படித்தான் அடுத்தவங்க நகையை திருடிக்கிட்டு அவங்களை ஏமாத்துறதுதான் அவனுக்கு பழக்கமே, உன் மகளை வாழ வைக்கணும்னா ஒரே ஒரு வழிதான் இருக்கு, வா அப்படின்னு என்னை அந்த ஆள் தான் தங்கமயில கூட்டிட்டு வந்தாரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு. நானும் அந்த ஆள் பேச்ச கேட்டு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன். வரதட்சணை கொடுமை, 80 பவுன் நகை போட்டேன், அதை வாங்கிக்கிட்டு இன்னமும் நகை வேணும்னு கேட்டு என் மகளை அடிச்சு துரத்துறாங்கன்னு சொல்லி இந்த ஆளு அந்த சக்திவேலு அந்த ஆள் பேச்ச கேட்டுட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன். போலீஸும் விறுவிறுன்னு வந்து உன் மாமனார அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வந்துருச்சு. கொஞ்ச நேரத்துல பார்த்தா சரவண மாப்பிள்ள வந்து நிக்கிறாரு. எங்க அப்பா மேல பொய் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா அப்படின்னு கேட்டாரு. நானும் தைரியமாத்தான் எந்த ஆதாரமும் அவங்ககிட்ட இல்லன்னு தைரியமா பேசினேன். ஊரு முன்னாடி எல்லாத்தையும் காமிச்சு நகை போட்டேன். கல்யாணத்தன்னைக்கு உரசி பாத்திருக்க வேண்டியதானே, எடை போட்டு பாத்திருக்க வேண்டியதானே, எதுக்கு இவ்வளவு மக்கா யாராவது இருப்பாங்களா அப்படின்னு நானும் தான் வாய்க்கிலேயே எல்லாம் பேசினேன். ஆனா சரவண மாப்பிள்ள ஏற்கனவே நீயும் நானும் போன்ல பேசினத ஆதாரமா எடுத்து வச்சிருந்திருக்காரு. அந்த ஆதாரத்தை கொண்டு வந்து காமிச்சு விட்டாரு அப்படின்னு சொல்லி தங்கமயிலோட அம்மா சொல்றாங்க. தங்கமயில் சொல்லுது, ஆமாமா, அன்னைக்கு கடைசி நாள் அப்பா கடைக்கு வந்தாருல்ல, அன்னைக்கே அவர் மூஞ்சி சரியில்லை, வந்த கொஞ்ச நேரத்திலேயே வெளியில கிளம்பிட்டாரு. அப்பன்னு பார்த்தா அப்பா வந்திருந்தாரு. எதுக்கு நீங்க வந்தீங்க, இங்க வராதீங்க, போங்கன்னு நான் சொன்னேன். கல்லாவில இருந்து பணம் காணாம போகுதுன்னு அவர் என்கிட்ட சந்தேகப்படுறாரு, என்ன திட்டுறாரு, போங்கப்பான்னு சொன்னேன். அப்ப கூட அப்பா கேட்கவே இல்ல. அந்த நேரம் தாமா நீ போன் பண்ணுன, அப்பதான் நீ பேசிக்கிட்டு இருந்தீல, எந்தெந்த விஷயத்துல நீ மாட்டிக்கிட்ட அப்படின்னு நீ தெளிவா கேட்ட. நானும் சொன்னேன், வயசுல மாட்டிக்கிட்டேன், படிச்ச படிப்பு 12வது தான், அதுலயும் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு. அப்புறம் நீயா தானே கேட்ட 80 பவுன் நகை போட்டோன்னு சொன்னமே அதுல மாட்டிக்கிட்டியான்னு. அப்ப நானே வாயை திறந்து சொல்லியிருக்கேன், 80 பவுனும் கவரிங் நகை தான் போட்டிருக்கோம், அதுல மட்டும் மாட்டுனே மொத்த அசிங்கமா போயிடுமா, அது மட்டும் வெளியிலே தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு. அப்பன்னு பார்த்து அப்பா வேற, ஆமாமா தங்கமயிலு 80 பவுனு கவரிங் நகை போட்டிருக்கோன்னு மாப்பிள்ளைக்கோ சம்மந்திக்கோ சம்மந்தி அம்மாவுக்கோ தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு அப்பாவும் பேசினாரு. இதையெல்லாம் அவர் போன்ல ரெக்கார்ட் எடுத்து வச்சுட்டு அத பார்த்ததுக்கு அப்புறம் தான் அப்பா மேல கோவப்பட்டு மரியாதை குறைச்சலா அடிச்சு பத்திருக்காரு. இந்த விஷயம் எனக்கு தெரியாம நான் எங்க அப்பாவை ஏன் கடையில இருந்து அனுப்புனீங்கன்னு கோவப்பட்டு இந்த பிரச்சனைய ஆரம்பிச்சேன். நான் மட்டும் அமைதியா இருந்திருந்தா சரவண மாமா கொஞ்ச நேரம் கோவப்பட்டுட்டு அப்படியே விட்டுருப்பாரு. நான் அதே வீட்டுல இருந்திருக்கலாம். நான் தாமா வாய விட்டு என் மாமியார்ட்டையும் என் மாமனார்ட்டையும் பஞ்சாயத்து வச்சேன், இவர் எதுக்காக எங்க அப்பா அம்மாவை தரக்குறைவா பேசுறாரு அப்படின்னு சொல்லி. அதுல ஆரம்பிச்ச பிரச்சனை இங்க பார் இப்ப போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் வந்து நிக்குது அப்படின்னு தங்கமயிலும் பேசுறாங்க. சக்திவேல் உடனே, என்னம்மா நீ இப்படி ஏமாந்த ஆளா இருப்பேன்னு எனக்கு என்ன தெரியும், ஆதாரம் எல்லாம் இல்லையோக்கும், சரி பாண்டியனை அப்படியே லாக்கப்ல போட்டு வச்சிடலாம்னு நினைச்சு உனக்கும் யோசனை சொன்னேன். இப்ப பாரு போலீஸ் வந்து எனக்கு அட்வைஸ் பண்றாங்க, எதுக்கு இப்படி தப்பான கேஸ் கொடுக்குறீங்க சக்திவேலு, தப்பான ஆளுகளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு வராதீங்க அப்படின்னு. உன்னால எனக்கு பெரிய அசிங்கமா போயிடுச்சுமா அப்படின்னு சக்திவேல் சொல்லிட்டு போறாரு. தங்கமயில் சொல்றாங்க, என் பொண்ணு வாழ வைக்கிறதுக்கு வேற வழியே இல்லையா, கொஞ்சம் உதவி பண்ணுங்க, எதிர்த்த வீட்டுல தானே இருக்கீங்க, நீங்க சொல்லி அவருக்கு புரிய வைக்கலாம்ல, உங்க பொண்ணு ராஜி மட்டும் அங்க சந்தோஷமா வாழ்றாள்ல அப்படின்னு தங்கமயிலோட அம்மா கேக்குறாங்க. ஏமா நானும் தான் ஆசைப்பட்டேன் அந்த பாண்டியனை தூக்கி ஜெயில வைக்கலான்னு, எங்க நடக்காம போயிடுச்சே. அதான் கடைசி நேரத்துல அந்த சரவண சாட்சியோட வந்துட்டான்ல, போன்ல ரெக்கார்டு வச்சிருக்கிறான்றது மொதவே தெரிஞ்சிருந்தா உனக்கு உதவிக்கு நான் வந்திருக்க மாட்டேன் அப்படின்னு சக்திவேலும் சொல்றாங்க.